வணக்கம். இந்த விவேக சிந்தாமணியில் புள்ள போனால் கொல்லி போச்சு அப்படின்னு ஒரு சொல் வருது, ஒரு பாடல். புள்ள போனால் கொல்லி போச்சு. உலகத்திலேயே மிக கொடுமையான தண்டனை, ஒரு சோகம், ஒரு தாங்க முடியாத துக்கம் எது தெரியுமா? தாத்தா இருக்கிற போது பேரன் போகிறது, அப்பா இருக்கிற போது புள்ள போகிறது. இந்த மாதிரி வந்து அவங்களுடைய பிறப்பிலேயே தன்னுடைய பிள்ளைக்கு கொல்லி வைக்கணும், தன்னுடைய பேரனுக்கு கொல்லி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு விதிப்பயன் இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா அதை மாற்ற முடியாது. அதை மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னோம்னா இவர்கள் என்ன செய்யணும்னா வேறு எந்த தெய்வத்தையும் போய் அணுகணுங்கிற அவசியம் இல்லை. அவரவர்களுடைய குலதெய்வத்தை நம்பி அவர்களுடைய குல குலதெய்வத்தை அனுதினமும் வணங்கி அமாவாசை, பௌர்ணமி, வருஷ வருஷம் இப்படி பூஜைகளை முறைப்படி செய்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்படுகிற இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கொல்லி வைக்கக்கூடிய தன்மை தோஷம் இல்லாமல் போகும்.